அடுத்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய E.R.Eswaran அவர்கள் உரையாற்றுவார்கள்.
ஏப்ரல் 18ஆம் தேதி நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாமக்கல் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற AKP Chinraj அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை போட வேண்டும் என்று இத்தனை கூட்டமும் இங்கே ஒன்று கூடி நாமக்கல் தொகுதியை நாங்கள் வென்றெடுத்து விட்டோம் என்று அண்ணன் தளபதி அவர்களுக்கு உறுதி சொல்லுகிற கூட்டம் இந்த கூட்டம். மொத்த தேர்தல் பணியையும் தன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டு இரவு பகலாக கண் துஞ்சாமல் தமிழகம் பூராவும் சூறாவளி போல சுற்றி வந்து 40 தொகுதிகளிலும் வெற்றியை உறுதியாக்கி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் அண்ணன் தளபதி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து முன்னணி தலைவர்களே, கூட்டணி கட்சிகளுடைய அனைத்து பொறுப்பாளர்களே, தலைவர்களே, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய அனைத்து பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் இந்த நேரத்திலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளும் பொழுது, நாமக்கல் நாடாளுமன்றமே ஆர்ப்பரித்து வந்ததை போல இன்றைக்கு இது தேர்தல் பிரச்சார கூட்டமா அல்லது வெற்றி விழா கூட்டமா? நாமக்கல் நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி விழா கூட்டமும் இதே இடத்திலே இதே போல நடக்கும். இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரே கேள்வி, 5 ஆண்டுகளாக இந்தியாவை நாசம் செய்த மோடியினுடைய ஆட்சி தொடர வேண்டுமா இல்லையா என்பதுதான் கேள்வி. மோடி வேண்டுமா? மோடி வேண்டுமா? மோடி வேண்டுமா?
எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களையும் செய்யாமல் இன்றைக்கு மறுபடியும் ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அத்தனை இடங்களிலும் இன்றைக்கு 5 ஆண்டுகளிலே பிஜேபி என்ன செய்தது என்று சொல்லுவதற்கு தெரியாது. சொல்லுவதெல்லாம் மோடி வலிமையான பிரதமர், மோடி வலிமையான பிரதமர், எல்லையிலே பாதுகாப்பு. என மோடி என்ன முனி பஞ்சாமியா இந்தியாவுடைய எல்லையில நின்று இருக்கிறதுக்கு? அங்க என்ன பாகிஸ்தான் படையெடுத்து வர்றானா, பங்களாதேஷ் படையெடுத்து வர்றானா, ஸ்ரீலங்கா படையெடுத்து வர்றானா, மலேசியா படையெடுத்து வர்றானா? என்னமோ எல்லையில எல்லா பக்கம் பதற்றம் நிலவுற மாதிரி மோடி கையில பாதுகாப்பு, மோடி கையில பாதுகாப்பு. என்ன பாதுகாப்பு? வளர்ச்சியை பத்தி பேசுறதுக்கு வக்கில்லாம இன்னைக்கு இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி நாமக்கல்ல பேசியிருக்கார். என்ன பேசியிருக்கார்? கோழி பண்ணை தொழிலுக்கு வாரியம் அமைக்கிறாரா? 8 வருஷமா என்ன பண்ணீங்க? 8 வருஷமா என்ன பண்ணீங்க? ஆட்சியில யார் யார் இருந்தாங்க? எங்கேயாவது ஒரு இடத்துல நீ திருமலை முத்தார திட்டத்தை பத்தி பேசுனீங்களா? திருமலை முத்தார திட்டத்தை பற்றி எங்கேயாவது பேசுனீங்களா? பேசவே இல்லை. இப்படி இன்றைக்கு எந்த விதமான வளர்ச்சியும் இல்லாமல் தேர்தல் பிரச்சாரத்தை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட அன்றைக்கே அண்ணன் தளபதி அவர்கள் சொன்னார், இந்த தேர்தல் அறிக்கை கதாநாயகன் என்று அன்றைக்கே சொன்னார். இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரம் முடிகின்ற ஒரு சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். தேர்தல் அறிக்கை திராவிட முன்னேற்ற கழகமும் congress கட்சியும் கொடுத்திருக்கிற தேர்தல் அறிக்கை உண்மையிலேயே கதாநாயகன் மக்கள் சொல்லுகிறார்கள். அன்றைக்கு தளபதி சொன்னார், இன்றைக்கு மக்கள் சொல்லுகிறார்கள். அப்படி கண்டிப்பாக அத்துணை தொகுதிகளிலுமே நமது கூட்டணி வெற்றி பெறும் என்பதிலே எந்த ஐயமும் இல்லை. தளபதி அவர்களுக்கு வழிவிட்டு நாமக்கல்லும் நமதே, 40 நமதே, நாமக்கல்லும் நமதே, 40.